அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் நிசாமுதீன். எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இப்போ சுபு தொழுகைக்கு சுன்னத் தொழுகை இருக்குது, முன் சுன்னத்து, அது கண்டிப்பாக தொழுகணும்னு சொல்லிட்டு தான் இருக்குது. சப்போஸ் தவறிட்டா சுபு தொழுக முடியல, லேட்டாக போயிட்டோம், அந்த நேரத்தில் ஃபர்லான தொழுகைகள் ஜமாத் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த நேரத்தில் சுபுவான அந்த சுன்னத்தை தொழ முடியாது, ஜமாத்தில் தான் சேரணுன்ற கட்டாயம். அந்த ஃபர்லான ஜமாத் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சுன்னத்து தொழலாமா இல்லையா, எப்படி? அது கொஞ்சம் கொஞ்சம் யாராச்சும் நல்லா விளக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. பொதுவாக கடமையான தொழுகைகளுக்கு முன்பின் தொழப்படக்கூடிய சுன்னத்தான நஃப்லான தொழுகைகள் இருக்கின்றன. அதிலே சுபஹுடைய ஃபஜ்ருடைய முந்தியுள்ள இரண்டு ரக்காத்துக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணங்களில் கூட விடாமல் தொழுது வந்த இரண்டு ரக்காத்துக்களாகும். அது மிகச்சிறந்த பயனை பெற்றுத்தரக்கூடியது. எனவே ஒரு முஸ்லிம் வளமையிலே அந்த இரண்டு ரக்காத்துக்களையும் தொழுவதை வழக்கமாகிக் கொள்ள வேண்டும். அந்த இரண்டு ரக்காத்துக்கள் பற்றி பற்றிய கேள்வியே அடுத்ததாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சில நேரங்களிலே கூட்டுத் தொழுகைக்காக நேரம் ஆகி விடுவதால் எழு தொழுகைக்காக எழுந்து செல்வதில் தாமதங்கள் ஏற்பட்டால் அப்போது கூட்டுத் தொழுகை ஜமாத் நடக்கும்போது இந்த தொழுகையை நாம் தொழ முடியாது என்பதால் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகின்றோம். அதன் பிறகு அந்த இரண்டு ரக்காத்துக்களையும் தொழுது கொள்ளலாமா என்பதுதான் கேள்வி. நிச்சயமாக முடியும். அவ்வாறு நாங்கள் விடுபட்டால் அதனை பிறகு நாங்கள் தொழுது கொள்ள வேண்டும். இப்படி பல தொழுகைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது சுன்னத்தான தொழுகைகளை அந்த நேரம் கடந்து நேரம் கிடைக்கின்ற போது தொழுதிருக்கின்றார்கள். குறிப்பாக ஃபஜ்ருடைய இந்த இரண்டு ரக்காத்துக்களையும் ஒரு சஹாபி இதே போன்று அவருக்கு நேரம் கிடைக்காததால் பிறகு தொழுது கொண்டிருந்த போது என்ன தொழுகின்றீர்கள் என்று ரசூலுல்லாஹி அவர்கள் கேட்கின்றார்கள். தவறிப்போன அந்த ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத்துக்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். ரசூலுல்லாஹி அவர்கள் அதனை அனுமதித்தார்கள். எனவே கடமையான தொழுகை கூட்டாக நடக்கின்ற போது அந்த சந்தர்ப்பத்தில் நாம் சுன்னத்து தொழுகைகளை தொழுது கொண்டிருக்க முடியாது. ஹனஃபி மதுஹபிலே அது கூடும் என்று ஃபத்வா வழங்கப்பட்டிருந்தாலும் அது தெளிவான ஹதீஸ்களுக்கு முரணானது. இக்காமத் சொல்லப்பட்டு ஜமாத் நடக்கின்றதென்றால் எந்த தொழுகைக்காக இக்காமத் சொல்லி ஜமாத் நடத்துகின்றார்களோ அந்த நேரத்தில் அந்த தொழுகையை தவிர வேறு தொழுகை கிடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இப்படி தாமதமாக வருவதால் பொதுவாக சுன்னத்தான தொழுகைகளை வீடுகளிலே தொழுகின்ற பழக்கத்தையும் நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மிகச் சிறந்தது. முடியாவிட்டால் நாம் தொழுகைக்காக ஒன்று கூடுகின்ற இடங்களிலே தொழலாம். அதிலே ஜமாத் நடைபெறுகின்றதென்றால் எந்த தொழுகைக்காக நாம் சமூகம் அளித்திருக்கின்றோமோ அந்த தொழுகை நடைபெறும் போது நாங்கள் சுன்னத்துக்களை தொழ தனியாக தொழ ஆரம்பித்து விடக்கூடாது. எந்த ஜமாத் நடக்கின்றதோ அந்த தொழுகையிலே சேர வேண்டும். அது முடிந்ததன் பிறகு ஃபஜ்ர் தொழுகையுடைய சுன்னத்தை பற்றி நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த இரண்டு ரக்காத்துக்களையும் அது முடிந்ததன் பிறகு நாம் தொழுது கொள்ளலாம். அது தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலே அது அப்படி தொழுகை ஒரு சஹாபி தொழுவதற்கு ஆதாரம் இருக்கின்றது.